சூரியன்னா காசுதான் காசுதான்.
மூதூருக்கு அருகாமையில் இருக்கின்ற தோப்பூர் என்கின்ற பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற ஒருவரை சந்தித்து கதைக்க காத்திருக்கின்றோம். வழமை போல நாங்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவருடைய பதில் சூரியனாக இருக்குமாக இருந்தால் என்னுடைய கையில் இருக்கின்ற நான்காயிரம் ரூபாவை அவருக்கு வழங்க காத்திருக்கின்றோம். தோப்பூரிலே யாராக இருப்பார் அந்த அதிர்ஷ்டசாலி? இப்போ தோப்பூர் பிரதான நகரத்தில் இருக்கும், வாங்க பார்ப்போம். இப்போ ஒரு சைக்கிள் கடையும் இருக்குது, இன்னொரு மோட்டார் பைசிக்கிள் சர்வீஸ் கடை ஒன்று இருக்குது, கேரேஜ் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் போகிறோம். அண்ணா கொஞ்சம் கதைக்கலாமா?
ரோசல் நியாஸ்.
உங்களோட பேர் என்ன? ஏன் சொந்த இடம்?
பாலத்துக்கு.
பாலத்தோப்புரா? உங்களுடைய கடை வேலை செய்கிறீங்களா?
இல்லை, நம்மடாங்களா.
கடையா? எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
இது ஒரு மூணு வருஷம்
ஆஹா, தொழில் எங்கே பழகுனீங்க?
தொழில் இங்கே தான் நின்று இப்போ வேறு தனியாக போட்டு செஞ்சுட்டு
ஆ, ஆட்டோ மோட்டார் பைசிக்கிள் ரெண்டும் செய்கிறீங்களா?
ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம்.
ஏன் வேலைக்கு ஆள் இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக செய்கிறீங்க?
நீங்கள் அந்த அளவுக்கு வியாபாரம் கொஞ்சம் குறைய தான் தனியாக போகிற அளவுக்கு போகுது மாதிரி.
இது தொழில் எங்கே படிச்சீங்க? வெளிநாட்டு எதுவும் போனீங்களா இல்லாட்டி இங்கேவா?
இங்கே தான் ஒரு ரெண்டு மூணு கடையில் நின்று படிச்சுட்டு இப்போ செப்பரேட்டாக வந்து தனியாக செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஆ சரி, இப்போ தனியாக செய்யலும் என்ன?
ஓ,
கடை கூலிக்கு செய்கிறீங்களா இல்லாட்டி சொந்த கடையா?
கூலிக்கு தான் செய்கிறேன்.
ஆ, ஒரு நாளைக்கு எவ்வளோ மாதிரி ஒரு ப்ராஃபிட் இருக்கும்?
மாதம் வாடகை ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன். இனி ஒரு நாலு நாலாம் சம்பளம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபா ஒரு நாலு.
ஓகே, உங்கள் பேர் என்ன சார்? நியாஸ். என்ன நியாஸ் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ரேடியோ?
Sooriyan Sooriyan.
என்ன ரேடியோ? ஓகே, வாழ்த்துக்கள் நியாஸ். நாங்கள் Sooriyan FM லேருந்து வந்திருக்கோம். நீங்கள் Sooriyan கேட்குறனால Sooriyan காசு தான் நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் காசு இருக்குது. கொஞ்சம் எண்ணி காட்டுங்க பார்ப்போம்.
ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் காசு தான்.
Sooriyan இவர் தோப்பூரிலே சந்தித்த அதிர்ஷ்டசாலி நியாஸ். அடுத்த அதிர்ஷ்டசாலி நீங்களாகவும் இருக்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் சூரியனோடு.
இதேபோல் உங்களிடமும் நீங்கள் கேட்கும் வானொலி எது என்று நீங்கள் பயணிக்கும் பஸ்ஸிலோ முச்சக்கர வண்டியிலோ இல்லாவிட்டால் உங்கள் வீட்டிலோ கடையிலோ எங்கும் யாராவது கேட்டால் உங்கள் பதில் சூரியன்னா காசுதான்.